السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه وتبعه وورثته وعترته وعياله أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: من أحيا سنتي فقد أحياني، ومن أحياني كان معي في الجنة. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவும். அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊர்வாசிகள், அயல்வாசிகள், கபர்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக.
அருமையான சகோதரர்களே, ரபியுல் அவ்வல் மாதத்தின் இறுதி வெள்ளிக்கிழமையில் நாம் வீற்றிருக்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமான மாதத்தில் நாம் செய்த அமல்களை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. இன்னும் சில மணி நேரங்களில் அல்லது ஒரு இரு நாளில் ரபியுல் ஆஹிர் மாதத்தை அடையவிருக்கிறோம். இந்த நேரத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத்தை பற்றியும், அவர்களின் சுன்னத்தை பின்பற்றுவதின் சிறப்பை பற்றியும், அவர்களின் சுன்னத்தை உயிருக்கு மேலாக பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்களின் ஒரு தகவலை பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த வெள்ளிக்கிழமையை நம் சிந்தனைக்கு விருந்தாக்குவோம். அருமையானவர்களே, மனித சமுதாயத்திற்கு நேர்வழி காட்டும் வேதமாக அல்லாஹ் குர்ஆனை வழங்கியிருக்கிறான். குர்ஆனில் ஒரு ஆயத்தை இப்படி பார்க்கலாம். இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வா. இந்த குர்ஆன் அது நேர்வழி காட்டக்கூடியது. குர்ஆன் நேர்வழி காட்டக்கூடியது. வயுபஷ்ஷிருல் முஃமினீன அல்லதீன யஅமலூன ஸாலிஹாத். அல்லாஹுவை ஈமான் கொண்டு நல்ல அமல்களை புரிபவர்களுக்கு நற்செய்தி உண்டு, அல்லாஹுவிடத்தில் மிகப்பெரிய கூலி உண்டு என்று குர்ஆன் நற்செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறது. குர்ஆன் நமக்கு வழங்கப்பட்டிருப்பது, குர்ஆனில் எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். உலகத்தில் எந்த நுட்பமாக இருந்தாலும் குர்ஆனிலிருந்து அதில் பாடங்களையும் படிப்பனைகளையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த பாடங்களையும் படிப்பனைகளையும் வெறுமனை குர்ஆனை பார்த்துவிட்டு நம்மால் விளங்க முடியாது என்பதனால்தான் அந்த குர்ஆனில் சொல்லப்படுகிற தத்துவங்களையும் வாழ்க்கை நெறிகளையும் நமக்கு பயிற்று வைப்பதற்காக வேண்டி அண்ணனம் பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வழிகாட்டியாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். எப்படி நாம் ஒரு இடத்திற்கு செல்வதற்கு நம்மிடத்தில் முகவரி மட்டும் இருந்தால் போதாது, அந்த முகவரியை நமக்கு சொல்லித் தருவதற்கு ஒருவர் தேவையோ, அதே போல நேர்வழி எது என்று சொல்லுகிற குர்ஆன் மட்டும் இருந்தால் போதாது, அந்த குர்ஆனில் சொல்லப்படுகிற தகவலை, நேரிய வழியை அதை அப்படியே வாழ்க்கையாக எடுத்து வழிகாட்டிய கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தேவை.
ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் கேட்கப்பட்ட கேள்வியும் அவர்கள் சொன்ன பதிலும் நமக்கெல்லாம் மிகப்பெரிய பாடம். ஆயிஷா நாயகத்தை பார்த்து ஒருவர் கேட்கிறார், அல்லாஹுடைய ரசூல் கண்மணி நாயகத்தினுடைய குணம் எப்படி இருந்தது, அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறை எப்படி இருந்தது என்ற கேள்விக்கு ஆயிஷா நாயகம் சொன்ன பதில், கான ஹுலுகுஹு அல் குர்ஆன், அவர்களுடைய குணம் குர்ஆனாக இருந்ததென்றார்கள். ஒரு குர்ஆனுக்கு உருவம் சொல்ல வேண்டும் என்றால் அது கண்மணி நாயகத்தை சொல்லிவிடலாம். குர்ஆனுக்கு உருவம், குர்ஆனை அப்படியே நாம் எடுத்து வாழ வேண்டும் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தால் போதும். குர்ஆன் சொல்லுகிறது அல்லவா, கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூரும் வ கிதாபும் முபீன், அல்லாஹ்விடத்திலிருந்து பிரகாசமும் தெளிவான வேதமும் உங்களுக்கு வந்திருக்கிறது என்று. அல்லாஹுடைய தெளிவான வேதம், அந்த தெளிவான வேதத்தை பெருமானார் அவர்கள் எனும் வெளிச்சத்தில் படித்தால் மட்டும்தான் சரியான பாதையில் நம்மால் நடக்க முடியும். அந்த இடத்தில் கத் ஜாஅக்கும் மினல்லாஹி நூர், அந்த நூறுக்கான விளக்கத்தை நாம் பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் அந்த இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் என்பதை இமாம் பெருமக்கள் அந்த தஃசீருகளில் நமக்கு விளக்குவார். இப்ப பெருமானார் அவர்களுடைய வழிகாட்டுதல் இல்லாமல், நாயகத்தினுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் ஒருபோதும் ஒரு முஃமினான மனிதன், ஒரு முஸ்லிமான மனிதன் அவன் நேரான வழியை அடைய முடியாது. சுருக்கமாக ஒரு வரியில் குர்ஆன் சொல்லுகிறது, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கான அழகிய முன்மாதிரி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லப்படுகிற அல்லாஹுடைய ரசூலில் இருக்கிறது என்று குர்ஆனை தெளிவாக சொல்லுகிறது. இப்ப பெருமானார் அவர்கள் அவர்களுடைய வழியை பின்பற்ற வேண்டும். அவர்களுடைய வழியை பின்பற்றாமல், சுன்னத்துகளை பின்பற்றாமல் எந்த விமோச்சனமும் இல்லை என்பதைத்தான் இந்த ஆயத்தும் ஹதீசுகளும் நம்மை போதிக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முத்தமஸ்ஸிகு பிசுன்னதி இன்த ஃபஸாதி உம்மதி லஹு அஜ்ரு மிஅத்தி ஷஹீத். நாயகம் சொன்னார்கள், குழப்பமான காலகட்டங்களில் என்னுடைய உம்மத்தில் குழப்பம் ஏற்படுகிற பொழுது என்னுடைய சுன்னத்தை பற்றி பிடிப்பவர் அவர் 100 ஷஹீதினுடைய கூலி அவர்களுக்கு கிடைக்கும் என்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத் எவ்வளவு முக்கியம். மன் அஹ்யானி மன் அஹ்யா சுன்னதி ஃபகத் அஹ்யானி, யார் என்னுடைய சுன்னத்தை உயிர்ப்பிக்கிறாரோ அவர் என்னை உயிர்ப்பித்து விட்டார். ஃபமன் அஹ்யானி, என்னை எவன் உயிர்ப்பித்தானோ கான மஈ ஃபில் ஜன்னா, அவன் சுவனத்தில் என்னோடு இருக்கிறான் என்றார்.
அருமையானவர்களே, இந்த ஆயத்தும் ஹதீஸுகளும் எல்லாம் பார்க்கிற பொழுது, கேட்கிற பொழுது நாம் நினைப்பதும் நாம் யோசிப்பதும் நாம் நம்முடைய வாழ்க்கையில் சரியான முறையில் இதையெல்லாம் எடுத்து நடக்கிறோமா? இன்னைக்கு சுன்னத்துன்னு சொன்னா மிக லேசான ஒரு விஷயமாக போய்விட்டது. சுன்னத்து தானே, நாம் சொல்வது எப்படி? சுன்னத்து தானே. இப்ப பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடுப்பா, பிஸ்மில்லா சுன்னத்து தானே. இடது காலை வச்சு பாத்ரூமுக்குள்ள போப்பா, சுன்னத்து தானே. தொப்பி போடுப்பா, சுன்னத்து தானே. தாடி வைப்பா, சுன்னத்து தானே. இந்த சுன்னத்து தானே சுன்னத்து தானேன்னு சொல்றதுக்கா அல்லாஹுடைய ரசூலுக்கு அல்லாஹ் ஒரு வேதத்தையும் கொடுத்து அந்த வேதத்திற்கு உருவமாக வாழ்வதற்கு பெருமானார் அவர்களையும் அனுப்பி தந்தான் என்றால் அருமையானவர்களே, எவ்வளோ பெரிய தண்டனைக்கு ஆளாகிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இமாம் ஹசனுல் பசரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சபையில் இருந்த ஒருவர் ஏதோ ஒரு தகவலை பேசிக் கொண்டிருக்கும் போது அந்த நபர் ஹசனுல் பசரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னார், சுன்னத்து தானே அப்படின்னார். நம்மள மாதிரி நம்ம சொல்லுவோமா இல்லையா, சுன்னத்து தானே அப்படின்னார். ஹசனுல் பசரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இங்கிருந்து எழுந்து மரியாதையாக வெளியில் போய்விடு, உன்னுடைய வாயில் குஃபுருனுடைய வாடை அடிக்கிறது என்றார். மஆதல்லாஹ், உன்னுடைய வாயில் குஃபுருனுடைய வாடை அடிக்கிறது என்றார்கள். ஹசனுல் பசரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாபிஈன்களின் தலைவர். பெருமானார் அவர்களுடைய வீட்டினுடைய அடுப்பாங்கலை வரையிலையும் கிச்சன் வரையிலையும் போய் வாழ்ந்து வந்த ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னத்தை நிசாரமாக பேசுகிறாயா, உன்னுடைய வாயில குஃபுருடைய வாடை அடிக்கிறது, இங்கிருந்து எழுந்து போ அப்படின்னா. குர்ஆன் அதைத்தானே சொல்லுகிறது, மையுத்திஇல்லா மையுத்திஇர் ரசூல ஃபகத் அத்தா அல்லாஹ். யார் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்பட்டு விட்டானோ ஃபகத் அத்தா அல்லாஹ், அவன் அல்லாஹுவிற்கு கட்டுப்பட்டு விட்டான். அல்லாஹுவிற்கு கட்டுப்பட்டு விட்டேன், ரசூலுக்கு கட்டுப்பட மாட்டேன் என்று சொன்னால் அவனுக்கு எந்த விதமான விமோச்சனம் இல்லை என்பதை இந்த ஆயத்து நமக்கு மிக தெளிவாகவே சொல்லித் தருகிறது. அல்லாமா ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், இறைவனை அடைவதற்கான எல்லா வழிகளும் அடைக்கப்பட்டு விட்டது, ஆனால் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை தவிர. அல்லாஹுடைய ரசூலுடைய சுன்னத்தை பின்பற்றுவதில் மட்டும்தான் அல்லாஹுவை அடைவதற்கான எல்லா வழிகளையும் அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கிறார்.
இன்னைக்கு எத்தனை பேர் நம்மால் முடிந்த சுன்னத்துகளை பின்பற்றுகிறோம்? பள்ளிவாசலுக்குள்ள வரும்போது எவ்வளோ சுன்னத்துகளை பின்பற்ற வேண்டியிருக்கு. கஷ்டப்பட்டு சுபுகுக்கு எழுந்திருத்து வந்து வெயிலானாலும் குளிரானாலும் உது செய்துவிட்டு வீட்டிலிருந்து வரும்போது எவ்வளவு சுன்னத்துகளை பின்பற்ற வேண்டியிருக்கு. பள்ளிவாசலுக்குள்ளால் வரும்போது வலது காலை வைத்து வருவது, அங்கே ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய துஆக்களை ஓதுவது, உள்ளால் வந்ததற்கு பின்னால் இஅ்திகாஃபினுடைய நிய்யத்தை வைப்பது, அதற்கு பின்னால் வந்தவுடனே தஹிய்யத்துல் மஸ்ஜித் என்று சொல்லப்படுகிற 2 ரக்காத்தை தொழுவது, அதற்கு பின்னால் உட்கார்ந்து பர்து தொழுகைகளை சுன்னத் தொழுகைகளை நிறைவேற்றுவது என்று துவங்கி அத்தனை சுன்னத்துகளிலும் நாம் கவனமாக இருக்கிறோமா என்பதை கவனிக்க வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சபையில், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபையில் வைத்து நாயகம் ஒரு தகவலை சொல்லுவார்கள். சுவனவாசிகளுக்கு 120 அடையாளங்கள் என்று சொன்னார்கள். உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வெளியில் நின்றவர்கள் உள்ளே வந்து கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த 120 அடையாளங்களில் ஒரு அடையாளம் இந்த அபூபக்கரில் தெரிகிறதா என்று கேட்டார்கள். பெருமானார் அவர்கள் சொல்லுவார்கள், 120 அடையாளமும் அபூபக்கரில் உண்டு என்று சொன்னார்கள். 120 அடையாளமும் அபூபக்கரை உங்களில் காணப்படுகிறது என்றார்கள். இன்னொரு சபையில் வைத்து பெருமானார் சொன்னார்கள், சுவனத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது சுவனவாசிக்காக வேண்டி. நாயகமிடம் வந்து கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த அபூபக்கர் அதுல ஏதாவது ஒரு வழியாக செல்வேனா என்று. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து நாயகம் சொன்னார்கள், யா அபாபக்கர், அந்த எல்லா வழியாகவும் நீங்கள் சுவனத்திற்கு செல்லுவீர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவ்வளவு சிறப்பிற்குரிய, இவ்வளவு சிறப்பை அடைவதற்கான காரணம் என்ன? நாயகம் இடத்தில் அவர்கள் தோழமை கொண்டது மட்டுமா? அவர்களை உயிருக்கு மேலாக நேசித்தது மட்டுமா? அவர்களோடு ஹிஜ்ரத்திற்கு போனது மட்டுமா? அல்லது அவர்களுக்காக வேண்டி தன்னை அர்ப்பணித்தது மட்டுமா? இல்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி ஹதரத் ஆயிஷா அவர்களுடைய மகளார் ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், லஸ்து தாரிகன் ஷைஅன், நான் அல்லாஹ்வுடைய ரசூல் காட்டித் தந்த எந்த சுன்னத்தையும் நான் விட்டதில்லை. இல்லா அமில்து பிஹி, அதை கண்டிப்பாக நான் செய்திருக்கிறேன். காரணம், வ இன்னி லஅக்ஷா அன் இன் தரக்து ஷைஅன், ஒருவேளை நான் அல்லாஹ்வுடைய ரசூலுடைய சுன்னத்தை விடுவதினால், அப்படி நான் விட்டால் நான் வழி தவறி போய்விடுவேன் என்று பயப்படுகிறேன் என்று சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். இன்னைக்கு கிளீன் ஷேவ் பண்ணிட்டு வர்றோம். கேட்டா ஆபீஸ்ல ஒர்க்கு, அல்லது நல்ல அழகா இருக்குது, அல்லது தாடி வைக்கிறதுனால ஒரு மாதிரியா இருக்குது. அருமையான சகோதரர்களே, இதுவெல்லாம் ஏதோ போற போக்குல சொல்லப்பட்ட சுன்னத்துகள் ஒன்றும் அல்ல.
பெருமானாருடைய சுன்னத்து என்பது அது குழம்பில் போடப்படுகிற சுரைக்காவில் துவங்கி நாளை சுவனம் வரையிலையும் நீண்டு நிற்கிற ஒரு வழிமுறைத்தான் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துகள். மன் தரக்க சுன்னத்தி லம் யனல் ஷஃபாஅத்தி, நாயகம் சொன்னார்கள், என்னுடைய சுன்னத்தை ஒருவன் விட்டால் அவன் என்னுடைய ஷஃபாஅத்தை பெற்றுக் கொள்ள மாட்டான். இன்னைக்கு ஒவ்வொரு பாங்குக்கு பின்னாலையும் அல்லாஹும்ம ஹதினி ஃபீ மன் ஹதைத் வஆஃபினி ஃபீ மன் ஆஃபைத் வதவல்லனி ஃபீ மன் தவல்லைத் வபாரிக் லீ ஃபீ மா அஅதைத் வகினி ஷர்ர மா கதைத் என்றெல்லாம் அந்த துஆக்களை ஓதுகிறோமா இல்லையா? அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தஅவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி சய்யிதினா முஹம்மதன் அல்லதி என்று துவங்குகிற அந்த துஆக்கள், அந்த துஆக்களில் ஒவ்வொரு பாங்குக்கு பின்னாலும் நாம் கேட்பது, யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய ஷஃபாஅத்தை எங்களுக்கு நீ தருவாயா, அந்த மக்காமம் மஹமூதா என்கிற உயர்ந்த இடத்தை அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு நீ வழங்குவாயாக என்று ஒவ்வொரு வக்குத்திலையும் துஆ கேட்கிற நாம் இன்னொரு பக்கம் ரசூலுடைய சுன்னத்தை பின்பற்றாமல் இருந்தால் அந்த துஆவிற்கான எந்த பாக்கியமும் இல்லாமல் போய்விடும். ஒரு பக்கம் சுன்னத்தை நான் பின்பற்ற மாட்டேன், ஆனா அல்லாஹுடைய ரசூலுடைய ஷஃபாஅத் எனக்கு வேண்டும் என்று துஆ மட்டும் கேட்பது என்பது எதை போல தெரியுமா? நான் சம்பாதிக்க போக மாட்டேன், தொழில் செய்ய மாட்டேன், ஆனா எனக்கான வருமானம் வர வேண்டும், எனக்கான பணம் வர வேண்டும் என்று சொன்னால் அவனை முட்டாள் என்று சொல்லாமல் வேறு என்ன வார்த்தையை சொல்லுவது? பெருமானாருடைய சுன்னத்தை பின்பற்றினால் மட்டும்தான் இதற்கெல்லாம் சாத்தியப்படுவார்கள் என்பதைத்தான் இந்த ஆயத்துகளும் ஹதீசுகளும் நமக்கு போதிக்கிறது. சஹாபா பெருமக்கள் அல்லாஹுடைய ரசூலின் சுன்னத்தில் எவ்வளவு கவனத்தோடு வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஏராளமான தகவல்களை பார்க்க முடியும். சல்மானுல் பாரிசி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி பாரிசி நாட்டிலிருந்து இஸ்லாத்தை தழுவுவதற்காக வேண்டி இங்கே வந்த சஹாபியினுடைய பெருமானார் அவர்களை பின்பற்றுவதின் உச்சகட்டத்தை பற்றி பேசும்போது ஒரு இடத்தில் பேசுவார்கள். ஒரு யூதன் அவர்களை பார்த்து ஏளனமாக ஒரு கேள்வி எழுப்பினான். உங்களுடைய தூதர், உங்களுடைய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழிப்பதிலுமா வழிகாட்டியிருக்கிறார்கள்? அமெரிக்காவில் ஒரு டீச்சர் பாட அறையில உட்கார்ந்துட்டு பாட்டில் இப்படி வச்சுட்டு ஒரு மாதிரியா நக்கலாக சிறுநீர் கழிப்பதனுடைய சுன்னத்தை ஏளனமாக பேசினாராம். சிறுநீர் கழிக்கும் போது பாத்ரூம்ல உட்காரும் போது இடது பக்கம் கொஞ்சம் சரிஞ்சு உட்காரும்.
அப்போதான் இந்த பக்கம் தேங்கி இருக்கக்கூடிய அந்த சிறுநீர் அந்த சரிஞ்சு உட்கார்ந்து இருக்கும்போது அழுத்தத்தினால அங்க தங்கி நிற்காம ஃபுல்லா வெளியாகும். இப்போ அதை அவ கிண்டல் பண்ணி கேலி செய்து பேசும்போது அங்கே உட்கார்ந்திருந்த ஒரு முஸ்லீம் மாணவன் எழுதி சொன்னானா, ஒரு பாட்டிலை எடுத்து வைத்து இந்த பாட்டில நேரா பிடிக்கிறான், கிராஸ்ல அப்படி பிடிக்கிறான். பிடிச்சிட்டு அந்த மூடியை திறக்கிறான். திறக்கும் போது அதுல இருந்து நிறைஞ்சிருந்த தண்ணி அப்படியே வெளியே போகும். கடைசியில கொஞ்சம் தண்ணி தேங்கி அப்படி நிக்குது. அந்த டீச்சரை பார்த்து சொல்றான், இது நேரா இருக்கும்போது தண்ணி தேங்கி நிக்குதா இல்லையா, கொஞ்சம் அப்படி சரிச்சு பிடிங்க, எல்லா தண்ணியும் வெளியே போகும். இதைத்தான் எங்களுடைய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்றே போதித்தார்கள். நீங்கள் சிறுநீர் கழிக்கிற பொழுது இடது பக்கமாக கொஞ்சம் சரிந்து உட்கார வேண்டும், உங்களுடைய சிறுநீர் முழுமையாக வெளியில் ஏறுவதற்காக. சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்த அந்த யூதன் கேட்ட கேள்வி, உங்களுடைய நபி யூரின் செல்வதற்கும் சிறுநீர் கழிப்பதற்குமா வழிகாட்டிருக்கிறார் என்று ஒரு மாதிரியாக ஏளனமாக பேசிய போது சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமை பொங்கி பேசினார்கள். ஆமாடா, என் ஹபீப் என் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுநீர் கழிப்பதற்கும் வழிகாட்டிருக்கிறார்கள் என்று நாயகத்தினுடைய சுன்னத்தை பின்பற்றுவதின் பெருமையை பற்றி பேசினார்கள். இன்னைக்கு நம்ம டீ கடையில போய் டீ குடிக்கிறோம், எத்தனையோ பேரை டீ குடிக்கிறத பார்க்கிறோம், சில ஆட்கள்கிட்ட சொல்லவும் செய்யறோம், உட்கார்ந்து குடிங்களேங்கிறோம், உட்கார்றதுக்கு இடம் இருக்குதேங்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டிங் கடைகள் எல்லாமே, டீ கடைகள் எல்லாமே 4 சேர் போட்டு உட்கார்றதுக்காக வேண்டி வச்சிருக்கிறான். அவன் உட்கார்ந்தாதான் அடுத்து அவன் பலகாரத்தை பார்ப்பான், பலகாரத்தை எடுக்கிறதுக்கான ஒரு மனசு வருங்கிறதுக்காக வேண்டி அவன் மூளையை செலவாக்கி 4 சேர் போட்டு உட்கார்றதுக்காண்டி வச்சிருக்கிறான். ஆனா நம்ம ஆட்கள் அந்த டீ குடிக்கும் போது கூட ஒரு மாதிரியா நின்று குடிக்கிறோம். இதுல என்ன பெருமை இருக்கு? இதுல என்னங்க பெருமை வேண்டி இருக்கு? இதுல ஒரு பெருமை இல்லையே. நம்ம நின்று குடிப்பதனால அந்த நீர் உள்ளால் வேகமாக போய் நம்முடைய கல்லீரலை பாதித்து அதனால் நோய்கள் வருகும் என்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தில் எவ்வளவு மருத்துவ குணம் இருக்கிறது. ஆடைகளை கரண்டைக்கு மேலாக கரண்டைக்கு கீழாக இழுத்து செல்லுகிறோம், அதை ஒரு பெருமையாக நினைக்கிறோம். ரோட்ல போகிற நஜசுகளையும் குப்பைகள் எல்லாம் அந்த ஆடைகளோடு பட்டு வருகிறது என்கிற எந்த விதமான கவலையும் இல்லை, ஆனால் அதை பெருமையாக நினைக்கிறோம். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹுதைஃபா என்கிற அந்த உடன்படிக்கையின் நேரத்தில், அந்த உடன்படிக்கைக்கு முன்னால் 1500 சஹாபாக்களை கொண்ட ஒரு பெரும் கூட்டத்தோடு நாயகம் மதீனமா நகரத்து மண்ணிலிருந்து மக்காவை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள் காபாவை தரிசிப்பதற்காக வேண்டி.
இடையில் வைத்து தடுக்கப்பட்ட நாயகமும் 1500 சஹாபாக்களும் அந்த ஹுதைபியா என்கிற இடத்தில் வைத்து ஹுதைபியா உடன்படிக்கை நடப்பதற்கு முன்னால் நாயகம் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபியை மக்காவிற்கு அனுப்பி வைக்கிறார்கள். அங்கே என்ன நிலவரம் என்று அறிந்து வருவதற்காக வேண்டி போன உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மக்கமா நகரத்து மக்கள் பார்க்கிறார்கள். உஸ்மானின் மீது அவர்களுக்கு எந்த கோபமும் இல்லை. காரணம், அவர்கள் குடை வள்ளல். எனவே வந்தவர்களை வரவேற்ற அந்த மக்கத்து மக்கள் சொன்னார்கள், உஸ்மான், உங்களுடைய ஆடையை கரண்டைக்கு கீழாக கொஞ்சம் இறக்கி விடுங்களேன். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கரண்டைக்கு மேல உயர்த்தி வச்சிருந்தாங்க. அந்த மக்கள் சொன்னார்கள், கரண்டைக்கு கீழாக கொஞ்சம் இறக்கி விடுத்துங்கன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, ஆடையை கரண்டைக்கு மேலாக ஏற்றி உடுத்தல் என்பது அது ஏழை மக்களின் அடையாளம். பணக்காரர்கள் எல்லாம் ஆடைகளை கரண்டைக்கு கீழாகத்தான் உடுத்துவார்கள். எனவே உஸ்மான், நீங்கள் அப்படி உடுத்துங்கள் என்ற போது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், என் ரசூலின் சுன்னத்து தான் எனக்கு முக்கியம். என் ஹபீப் கரண்டைக்கு மேலால் உடுத்துவதைத்தான் எனக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனக்கு அதில் பெருமை இல்லை, என் பெருமானார் அவர்களை பின்பற்றுவதுதான் பெருமை என்று சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த மக்கத்து மக்களை பார்த்து பேசினார்கள். அப்படி ஆடைய கரண்டைக்கு கீழால உடுக்கிறதுனால என்ன பிரச்சனை? ரசூலுடைய சுன்னத்து மட்டும் அங்கு அடிபடாது, நாளை அல்லாஹுடைய திருநோட்டமும் இல்லாமல் போய்விடும். மன் ஜர்ர தௌபஹு ஹுயலா, ஒருவன் ஆணவத்தோடு தன்னுடைய ஆடையை கரண்டைக்கு கீழால் அவன் இழுத்து கொண்டு சென்றால் லம் யன்துரில்லாஹு இலைஹி யௌமல் கியாமா, எந்த ரப்பனுடைய ரஹ்மத்தான பார்வை நமக்கு வேண்டும் என்று நினைக்கிறோமோ அந்த ரப்பனுடைய ரஹ்மத்தான பார்வை என்று நாம் விலக்கப்பட்டு விடுவோம். ஹுதைஃபத்துல் யமான் என்கிற சஹாபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்களின் பட்டியலில் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒருவர். பாரிசீக அந்த பரந்த விரிந்த அந்த சாம்ராஜ்யத்தை ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெற்றி கொள்கிறார்கள். அங்கே இருந்த தலைவர்களோடு உணவு அருந்துவதற்காக வேண்டி அமர்ந்திருக்கிறார்கள் ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ரொட்டிகள் கொண்டு பரிமாறப்படுகிறது. ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுத்து உணவை வாய்க்கு பக்கத்தில் கொண்டு போகிற பொழுது ஒரு ரொட்டி துண்டு கை தவறி கீழே விழுந்தவுடன் அதை எடுத்து உண்பதற்காக வேண்டி முற்படுகிறார்கள். பக்கத்தில் இருந்தவன் சொன்னான், ஹுதைஃபா, எங்கள் நாட்டில் இதுவெல்லாம் ரொம்ப கீழ்த்தனமாக பார்க்கப்படும். கீழே விழுந்த உணவை திரும்ப எடுத்து உணவு உண்ணுவது என்பது தலைவர்கள் மத்தியில் அது ஏளனமாக பார்க்கப்படும். எனவே நீங்கள் அதை செய்ய வேண்டாம் என்று சொன்னபோது ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பக்கத்தில் இருந்தவனை பார்த்து சொன்னார்கள், அத்தத்ருக்கு சுன்னத ஹபீபி லிஹாஉலாஇ ஹுமகா, இந்த மடையர்களுக்காக வேண்டி என் ஹபீபின் சுன்னத்தை நான் விடுவதா? இல்லை, ஒருபோதும் விடமாட்டேன் என்று சொல்லி ஃபஅகதல் லுக்மத, அந்த ரொட்டி துண்டை எடுத்து வாக்கலஹா, அவர்களுக்கு முன்னாலேயே அதை சுத்தம் செய்து உண்டார்கள். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தை அவர்கள் எவ்வளவு தூரம் நேசித்திருந்தார், எவ்வளவு தூரம் அதற்கு மதிப்பு அவர்கள் வைத்திருந்தால் இது போன்ற சின்ன சின்ன சுன்னத்துகளை பின்பற்றிருப்பார்கள். ஒரே ஒரு தகவலை சொல்லி நான் முடிவுக்கு இறுதிக்கு வருவேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தில் சஹாபாக்கள் காட்டிய ஆர்வம் நமக்கெல்லாம் தெரியும். பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹுடைய ரசூலிடத்தில் வருகிறார்கள், நாயகத்தை பார்ப்பதற்கு வருகிறார்கள். பெருமானார் அவர்கள் இல்லை. வந்தவர்கள் அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் தகவலை சொல்லுகிறார்கள். நாங்கள் வேலை செய்து செய்து என்னுடைய கையெல்லாம் பழுத்து காய்த்து போய்விட்டது. எனவே போர்களில் கிடைக்கக்கூடிய அடிமைகளில் யாராவது ஒருவரை எங்களுக்கு பணியாளராக அனுப்ப வேண்டும் என்று அல்லாஹுடைய ரசூலிடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா திரும்ப சென்று விடுகிறார்கள். நாயகம் வருகிறார்கள், தகவல் சொல்லப்படுகிறது. பெருமானார் அவர்கள் தன்னுடைய அருமை மகளார் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுக்கு செல்லுகிறார்கள். நாயகம் பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், நாங்கள் படுக்குகிற அந்த படுக்கை விரிப்பில் பெருமானார் வந்து அமர்ந்தார்கள். அவர்களுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய தணுப்பு எங்கள் மீது படுகிற அளவிற்கு நெருக்கமாக உட்கார்ந்து விட்டு சொன்னார்கள், பாத்திமாவே, உங்களுக்கு இதைவிட சிறந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லட்டுமா? நீங்கள் கேட்ட பணியாளனை விட உங்களுக்கு சிறப்பான ஒரு தகவலை சொல்லட்டுமா? சொல்லுங்கள் யா ரசூலல்லாஹ் என்ற போது ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் சுபஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹு அக்பர் என்பதை 34 தடவை நீங்கள் ஓதி வாருங்கள், இதைவிட சிறப்பிற்குரியது என்று என் ஹபீப் எங்களுக்கு கற்றுத் தந்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிப்பீன் என்கிற போர்க்களத்தில் பின்னால் கலந்து கொண்ட போது அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டதாம், கீலலஹு, அந்த சிப்பீன் என்கிற யுத்த களத்தினுடைய அந்த இரவிலும் நீங்கள் பெருமானார் அவர்கள் சொன்ன இந்த சுன்னத்தை பின்பற்றினீர்களா, அதை விட்டீர்களா என்று கேட்டபோது அலி ரலியல்லாஹு சொன்னார்களாம், அந்த இரவிலும் நான் அதை பின்பற்றினேன். ஒவ்வொரு நாளும் இரவில் நான் தூங்குகிற பொழுது பெருமானார் அவர்கள் எங்களை அதை ஓதச் சொன்னதை நான் அந்த இரவிலும் கூட விட்டு வைக்கவில்லை, நான் பின்பற்றினேன் என்று சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்தின் சுன்னத்தினுடைய வீரியத்தை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களை, சுன்னத்து தானே என்று விடாமல் சுன்னத்து என்ற உயர்ந்த எண்ணத்தோடு நாம் பின்பற்றுகிற பொழுது நாளை மறுமையில் அல்லாஹுவிடத்தில் அதற்கான பிரதிபலன் நமக்கு இருக்கும். அல்லாஹுவிடத்தில் உயர்ந்த கூலிகளை அது பெற்றுத்தரும். பொதுவாக பருவ தொழுகையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டித்தான் ஒவ்வொரு தொழுகையிலும் முன்பின் சுன்னத்துகளை நமக்கு நபிகள் நாயகம் காமித்து தந்திருக்கிறார்கள்.
ரமலான் மாதத்தில் நோன்பில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைகள் நிவர்த்தி செய்யப்படுவதற்காக வேண்டித்தான் நாம் ஜக்காத்துல் ஃபித்ர் என்று சொல்லப்படுகிற அந்த ரமலானுடைய கடைசி நேரங்களில் நாம் கொடுக்கிற ஃபித்ர் ஜக்காத்து. இதை போல நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கக்கூடிய ஃபர்தான அமல்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்வதற்குத்தான் அல்லாஹுடைய ரசூலுடைய சுன்னத்து நமக்கு வழிகாட்டப்படுகிறது. எனவே அது சுன்னத்து தானே என்று விட்டுவிடாமல் சுன்னத் என்கிற உயர்ந்த நோக்கத்தை அதை பின்பற்ற வேண்டும். இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சுன்னத்தை நேசத்தோடு அதை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம்முடைய மரணம் வரையிலையும் தந்தல் புரிவானாக. குறிப்பாக மாணவர்கள், இன்னைக்கு ஸ்கூல் லீவு, மாணவர்கள் தயவு செஞ்சு நீங்க இந்த சைடில் முடிய வெட்டுறதை தவிர்க்க. எல்லா மாணவர்களும் வசமா வந்து உட்கார்ந்துருக்கிறது. இன்னைக்கு விட்டா அவங்களுக்கு கிடைக்காது, இன்னைக்கு விட்டா இந்த கூட்டத்தை பார்க்கவும் முடியாது. நம்ம ஹபீபை நம்ம பின்பற்றுறோம், அல்லாஹுடைய ரசூலை பின்பற்றக்கூடிய நாம ரசூலுடைய சுன்னத்து சின்ன விஷயம் இந்த முடி வெட்டுறது. நஹன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் கஸல், நாயகம் முடிய ஒரு பக்கம் வச்சு இன்னொரு பக்கம் வெட்டுறதை தடுத்திருக்கிறார்கள். என்ன காரணம் கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொன்ன பதில், அது யூதனுடைய கலாச்சாரம் என்றார். கொஞ்சம் கொஞ்சமா யூத கலாச்சாரத்துல போயிட்டு இருக்கக்கூடிய நம்ம சமூகம் எது எது யூத கலாச்சாரம் என்று தெரிகிற பொழுது அதிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் ரசூலுடைய சுன்னத்திற்கு மாற்றமான விஷயமும் கூட, அதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாயகத்தினுடைய சுன்னத்தை பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்த்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா.